கொள்கை தலைவரா காமராஜர் ஐயா வச்சிருக்காங்க. சரி, தொடர்ந்து வந்து விஜய் அவர்கள் இங்க சமீப காலமா பாத்தீங்க அப்படின்னா எந்த இடத்துலயுமே வந்து ஐயா காமராஜரை போல ஒரு நல்லாட்சியை நான் கொடுப்பேன்னு எந்த இடத்துலயும் சொல்ல மாட்டேங்கிறாங்க. தொடர்ந்து நான் முதல்ல எம்ஜிஆரை போல ஒரு ஆட்சி கொடுப்பேன், எம்ஜிஆரை வந்து வழி நடத்துறேன், எம்ஜிஆரோட கொள்கைகளை நான் முன்னிறுத்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ரீசன்ட் டேஸ்ல பாத்தீங்கன்னா அதிகமா எம்ஜிஆர் அவர்களை மட்டுமே பேசிட்டு இருக்காங்க. இதுல இருந்து என்ன தெரியுது அப்படின்னா, கொள்கை தலைவர்கள் ஒருத்தரவங்களை வச்சிருந்தாலும் அவங்களோட பாதை பயணம் முழுக்க முழுக்க எம்ஜிஆரை பேஸ் பண்ணியே போயிட்டு இருக்கும் தான் தோணுது.
இல்ல, இப்ப வந்து கொள்கை தலைவர்களாக அறிவிச்சிட்டாங்க. இவர்களுடைய கொள்கையில இருந்து ஒண்ணு ஒண்ணா நாங்க கண்டிப்பா எடுப்போம், இவங்க தான் எங்களுடைய தலைவர்கள் அப்படின்னு சொல்லியாச்சு. எம்ஜிஆர் ஏன் மீண்டும் மீண்டும் அவர் சொல்லிக்கிட்டு இருக்காரு அப்படின் போது, கூத்தாடிக்கிட்டு நாடு போயிடக்கூடாது. இன்னைக்கு வந்து பரப்பப்படுகின்ற ஒரு விஷயங்கள் எப்படின்னா, அரசியல்னா அரசியலுக்குன்னு நாங்க தான் இருக்கோம், அதை தாண்டி சினிமாவிலிருந்து வருகின்ற எந்த கூத்தாடியையும் மக்கள் நம்பக்கூடாது அப்படின்னு திரும்ப திரும்ப அந்த வார்த்தைகளையும் அதை அழுத்தமாக பதிய வைக்கும் போது, இல்ல சினிமா துறையிலிருந்து வந்தவர் தான் ஐயா எம்ஜிஆர் அவர்கள். அவர்கள் எப்படிப்பட்ட ஆட்சியை கொடுத்தாரு, இன்னைக்கு வரைக்கும் மக்கள் மனதுல எப்படி நின்னுகிட்டு இருக்காருன்னு தெரியும். சோ வந்து அதனால அதை திருப்பி திருப்பி அவங்க பேசுறாரு. கொள்கை தலைவர்கள் என்றும் கொள்கை தலைவர்கள் தான். அவர்களுடைய கொள்கைகளை எல்லாம் படிங்க அப்படிங்கிறார் தன்னுடைய தொண்டர்களுக்கு. அவங்களெல்லாம் படிங்க, அவங்களெல்லாம் மனசுல நிறுத்துங்க, அவங்களுடைய வழியில் நம்ம போகணும் அப்படிங்கிறது தான் சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு.